பகவத்கீதையில 13வது அத்தியாயத்துல 6-7 பதங்கள்ல கிருஷ்ணர் நம்ம உடம்பை பத்தி சொல்லியிருப்பார். நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்ங்கிறது பஞ்சபூதங்கள். அதுக்கப்புறம் அகங்காரம், புத்தி, இயற்கை. அதுக்கப்புறம் கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு, தோல்ங்கிற 5 புலன்கள். இந்த 5 புலன்கள் மூலமா தான் நாம நம்ம அறிவை விருத்தி செஞ்சுக்கிறோம். அப்புறம் குரல், கால்கள், கைகள், ஆசனவாய், பால் உறுப்புன்னு 5 புலன்கள். இந்த 5 புலன்கள் மூலமா நாம கர்மத்தை செய்கிறோம், அதாவது வேலை செய்கிறோம். இந்த புலன்களை தாண்டி மனசு இருக்கு. இது உள்ள இருக்க புலன்னு சொல்லுவோம். அப்புறம் வாசனை, சுவை, உருவம், தொடு உணர்வு, ஒலிங்கிற 5 புலன் பொருட்கள் இருக்கு. இந்த 24 மூலக்கூறுகளால் உருவாக்கப்பட்ட கூண்டு தான் நம்ம உடம்பு. இந்த உடம்புங்கிற கூண்டுக்குள்ள ஆத்மா சிறப்பட்டு இருக்கு. அந்த ஆத்மாவை விடுவிக்கிறதுக்கான வழிமுறைகளையும் கிருஷ்ணர் தொடர்ந்து சொல்றார். இந்த வழிமுறைகளை ஞானம்னோ, இதை தவிர மற்றது எல்லாமே அறியாமைதானோ வலியுறுத்தி சொல்றார். கிருஷ்ணர் சொல்ற முதல் ஞானம் அடக்கம். மற்றவங்க நம்மளை மதிக்கணும்னு எதிர்பார்க்க கூடாது. அடுத்தவங்க நம்மளுக்கு கொடுக்க போற மரியாதைக்காக ஆளா பறக்கக்கூடாது. மரியாதையும் அவமரியாதையும் உடல் சார்ந்த ஒரு விஷயம். நாம இந்த உடம்பு இல்லை, உடம்பு சார்ந்த எதுவும் வீண். அடுத்தது கர்வம் இல்லாம இருக்கணும். அடுத்தது அஹிம்சை. அஹிம்சைனா ஒன்றை கொல்லாம இருக்கிறதுன்னு நினைக்கிறோம். ஆனா அஹிம்சை மற்றவங்கள துன்புறுத்தாம இருக்கிறத குறிக்கும். அடுத்தது பொறுமை. அவமரியாதையையும் நிந்தனையையும் தாங்கிக்கணும். பிரகலாதனோட அப்பா அவனை கொல்ல நிறைய முயற்சி செஞ்சார். பிரகலாதன் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டார். அடுத்து எளிமை. இது கபடம் இல்லாம எதிரிக்கு கூட உண்மையை வெளிப்படுத்துற அளவுக்கு நேர்மையானவங்களா இருக்கிறத குறிக்கும். ஒரு ஆன்மீக குருவை ஏற்கிறது ஞானத்தை அடைய ஒரு வழி. ஒரு குரு இறைவனோட பிரதிநிதி. குருவோட உபதேசமும் அவரோட ஆசிகளும் சீடனை முன்னேற்றம் அடைய செய்யும். எதிர்பார்ப்புகள் எதுவும் இல்லாம குருவுக்கு சேவை செய்யறவங்களால ஒழுக்க நெறிகளை சுலபமா பின்பற்ற முடியும். தூய்மையா இருக்கணும். புற தூய்மை குளிக்கிறத குறிக்கும். அகத்தூய்மை இறை சிந்தனையையும் இறைவன் நாமத்தை சொல்றதையும் குறிக்கும். கர்ம வினைங்கிற அழுக்க இந்த வழிமுறைகள் தூய்மை செய்யும். அடுத்து தளராமை. ஆன்மீக வாழ்க்கையில முன்னேற மன உறுதி வேணும். மனசை தளர விட்டா முன்னேற முடியாது. சுய கட்டுப்பாடு அவசியம். ஆன்மீக வாழ்க்கைக்கு எதிரான எல்லாத்தையும் புறக்கணிக்கணும். புலனுகர்ச்சி பொருள்களை துறக்கணும். புலன்கள் வலிமையானது. அது புலன் இன்பங்களை அனுபவிக்க ஆர்வமா இருக்கும். அந்த எண்ணத்தை ஊக்கப்படுத்தக்கூடாது. அதை ஒழுங்குபடுத்தி இறைவனை நோக்கி திருப்பணும்.
நான்கிற உணர்வு அகங்காரம். நாம இந்த உடம்பு இல்லை, நாம அதுக்குள்ள உரையிற ஆத்மா. நம்மளை இந்த நிலையில்லாத பொய்யான உடம்புன்னு நினைச்சோம்னா அப்ப ஏற்படுறது பொய் அகங்காரம். இது நம்ம விட்டுட வேண்டியது. வேதம் அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்லும். அதுக்கு அர்த்தம் நான் பிரம்மம். இந்த வாக்கியத்துல இருக்கிற நானும் அகங்காரத்தை குறிக்கும். நமக்குள்ள இருக்க நிலையான உண்மையான ஆத்மாவோடு நம்மளை அடையாளப்படுத்திக்கிறப்போ அது உண்மை அகங்காரம் ஆகுது. நாம விட வேண்டியது பொய் அகங்காரத்தை தான், உண்மை அகங்காரத்தை இல்லை. ஸ்ரீமத் பாகவதத்துல ஒரு தாயோட கருப்பையில ஒரு கரு எவ்வளவு துன்பப்படுதுன்னு சொல்லியிருப்பாங்க. பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் இது எல்லாத்தோட துன்பத்தையும் உணர்ந்தோம்னா தான் இந்த உலக வாழ்க்கையை விட்டு ஆன்ம முன்னேற்ற பாதையில போவோம். குழந்தைகள், மனைவி, வீடு, உறவுகள் இது எல்லாமே இயற்கையாவே பற்றுதலை ஏற்படுத்தும். நம்ம வீட்டில் இருக்கவங்கள சந்தோஷமா வச்சிருக்க சிறந்த வழி இறை உணர்வு. குடும்ப வாழ்க்கையில இருந்தபடியே இறை உணர்வை வளர்த்துக்க முடியும்னா துறவுன்னு ஒன்று தனியா அவசியமே இல்லை. விருப்பு வெறுப்புக்கள்ல சமநிலையா இருக்கணும். உலக வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் தொடர்ந்து வரும், அதை தடுக்க முடியாது. நமக்கு பிடிச்சது நடக்கிறப்போ அதனால ரொம்ப சந்தோஷப்படாமையும், பிடிக்காதது நடக்கிறப்போ ரொம்ப துவண்டு போகாமையும் சம நிலையில இருக்கணும். இறைவன் மேல எப்பவும் களங்கமில்லாத பக்தி இருக்கணும். அப்போதான் இன்ப துன்பங்கள்னால நாம பாதிக்கப்பட மாட்டோம். தனிமையும் பொதுமக்கள் கிட்ட இருந்து விலகி இருக்கிறதும் ஆத்ம ஞானத்தோட முக்கியத்துவத்தை ஏத்துக்கிறதும் எப்பவும் நிலைச்சிருக்க பரம சத்திய ஸ்வரூபத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சிகளும் இதெல்லாம் தான் ஞானம்னு கிருஷ்ணர் அறிவிக்கிறார். இதை தெரிஞ்சுக்காம மற்ற விஷயங்கள் எவ்வளவு தெரிஞ்சிருந்தாலும் எல்லாமே அறியாமை தான்.